ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ணுறேன்னா சிக்கன் கிரேவியும் வெஜிடபிள் ரைஸும் தாங்க. அதோட பரங்கிக்காய் இருந்துச்சு, அதை வந்து பொரியல் செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பரங்கிக்காய் நம்ம அன்றைக்கி போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்தது மறந்தே போயிட்டேங்க. அதை கட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நான் தான் நினச்சிட்டேன் வீணாக போயிடுச்சோன்னு நினச்சிட்டு. அதை நம்ம டேரன் என்ன சொன்னாங்க, நீங்கள் அல்வா செஞ்சுருங்கம்மா அப்படின்னாங்க. அதனால் அல்வா தான் ஒரு சைடு வீடியோ வந்து நான் எடுக்கலை அதை, ஏன்னா ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் நான் குக்கரில் வந்து வேக வச்சுட்டேன் பரங்கிக்காவை. பால் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. அடுத்து அது வந்து வெந்த பிறகு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அல்வாவாக செஞ்சுக்க வேண்டியதான். அல்வா செய்கிறது ரொம்ப சிம்பிள் தானே. நான் எல்லாத்தையும் மசிச்சுட்டு நான் அந்த அல்வாவும் ரெடி பண்ணிட்டேன். ஒரு சைடு சிக்கன் கிரேவியும் ரெடி பண்ணிட்டேன். ரைஸ் குக்கரில் தான் வந்து வெஜிடபிள் ரைஸ் ரெடி பண்ணேன். டேரன் ஒம்பது மாதம் குழந்தையா இருக்கும்போது வாங்கின ரைஸ் குக்கர் இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இது வரைக்கும் ஒரு ப்ராப்ளமும் வந்ததே கிடையாதுங்க. நம்ம பத்திரமா வந்து யூஸ் பண்ணோன்னா அது வந்து பத்திரமா இருக்கும். நான் அப்படி தான் பத்திரமா வச்சுருக்கேன். அதை பார்க்கும்போதெல்லாம் சிரிச்சுப்பாங்க ரெண்டு பேரும். நான் மத்தியானம் சூடாக சமைச்சனுடைய சிக்கன் கிரேவி வச்சு ஸ்வீட்டு வச்சு கொடுத்தேன். எல்லாம் இஷ்டமாக.